உங்களுக்கும் புரியாது. ரைட்டா? இப்போ நான் அதை அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், நீங்கள் அதை நல்லா கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு ஃபாலோ பண்ணுங்கள். புரியலனாலும் கேளுங்க. நாளைக்கு மீண்டும் நான் போடுறேன். இப்போயே நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா அதை ரீச் பண்ணுற அளவுக்கு, என்னது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். நல்லா ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? சரி, இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு ஏ, ஓகேவா, இன்ட்டு ஒன்று ஏ ஈக்குவல் டு நாற்பத்தி ஒன்று ஏ. ரைட்டா? சரி, இப்போ பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, இந்த ஏங்கிற இடத்துல ஏதோ நம்பர் வரணும். ரைட்டா? ஏங்கிற இடத்துல ஒரு நம்பர் வரும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பி இன்ட்டு ஒன்று பி ஈக்குவல் டு முப்பத்தி ஏழு பி. அப்போ இந்த பிங்கிற இடத்துலையும் எது நம்பர் வருது, அதுதானே அர்த்தம். ஆனால் ஒரே நம்பரு. ரைட்டா? என்னது ஒரே நம்பராக வருது. பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போட்டிங்கன்னா இங்கேயும் ஒன்று தான் போடணும், இங்கேயும் ஒன்று தான் போடணும். இப்போ ஏவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோ ரெண்டோ எது வேணாலும், இப்போ இங்கேயும் ரெண்டுன்னு போட்டிங்கன்னா இங்கேயும் ரெண்டு தான் போடணும், இங்கேயும் ரெண்டு தான் போடணும். ஓகே, ஒரே வேல்யூ தான். ஏவுக்கும் ஒரே வேல்யூ, பிக்கும் ஒரே வேல்யூ தான். ரைட்டா? அதுதான் வந்து இந்த இடத்துல சொல்ல வராங்க. ஓகேவா? இப்போ ஈக்குவல் டு ஆகிய பெருக்கல்களில் ஏ மற்றும் பி என்பன மிகை எண்களை குறித்தால், மிகை எண் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே ப்ளஸ் நம்பர், ஏவும் ப்ளஸ் நம்பரு, பியும் ப்ளஸ் நம்பரு குறித்தால் ஏ ப்ளஸ் பியின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ நம்ம கண்டுபிடிச்சா மிகை எண்ணு சொல்லிட்டாங்க. அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஒம்பது வரலும் தான் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ரைட்டா? ஒன்றுலேருந்து ஒம்பது வரலும் இப்போ போடலாம். ரைட்டா? சரி, இப்போ ரெண்டு இருக்குது, ஏவுக்கு பதில் ஒன்று போடுறேன், இன்ட்டு ஒன்று இருக்குது, ஏவுக்கு பதில் ஒன்று போடுறேன், ஈக்குவல் டு நாற்பத்தி ஒன்று இருக்குது. இப்போ ஏவுக்கு பதில் ஒன்று போடுறேன். ரைட்டா? ஒன்றாயிருச்சு. சரி, இப்போ நான் சிம்பிளாக நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட் நம்பரையும் இந்த ஃபஸ்ட் நம்பரையும் மல்டிப்ளை பண்ணால் இந்த ஃபஸ்ட் நம்பர் வரணும். ரைட்டா? அதுதான் அவன் சொன்னது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இன்ட்டு ஒன்று என்னது ஒன்று, சரியாக போச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து நம்ம எடுக்கலாம். ரைட்டா? ஒன்று வந்து எடுக்கலாம். ரைட்டா? இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ரெண்டு அப்படியே போட்டுட்டு ஏவுக்கு பதில் ரெண்டு போட்டுக்கோங்க, இன்ட்டு இந்த ஒன்று அப்படியே போட்டு ஏவுக்கு பதில் ரெண்டு போட்டுக்கோங்க. அதேமாதிரி நாற்பத்தி ஒன்று அப்படியே போட்டு ஏவுக்கு பதில் ரெண்டு போட்டிங்கன்னா இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் மல்டி ஃபஸ்ட் நம்பரையும் ஃபஸ்ட் நம்பரையும் மல்டிப்ளை பண்ணுங்க, என்ன வருது? நாலு வருது. ஆனால் இங்கே இருக்கிறது என்னது? ரெண்டு இருக்குது. அப்போ இது வந்து தப்பு. ரைட்டா? சால்வ் பண்ணும். ஏவுக்கு நீங்கள் மதிப்பு போட்டாலும் அதை ரெண்டு ஃபஸ்ட் நம்பரையும் ஃபஸ்ட் நம்பரையும் மல்டிப்ளை பண்ணால் அது என்ன, அது அங்கே ஃபஸ்ட் நம்பருக்கு ஈக்குவலாக வரணும். இப்போ நான் இங்கே ஒன்று போட்டேன், இங்கேயும் ஒன்று போட்டேன், ஓர் ஒன்று ஒன்று, இந்த ஃபஸ்ட் நம்பர் ஒன்று சால்வ் பண்ணிருச்சு. அப்போ இதை வந்து நான் வாய்ப்பு இருக்குது இது ஆன்சராக இருக்கிறதுக்கு. ரைட்டா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூணு போட்டு பாருங்கள். ரெண்டு ஏவுக்கு பதில் மூணு இன்ட்டு ஒன்று ஏவுக்கு பதில் மூணு ஈக்குவல் டு நாற்பத்தி ஒன்று ஏவுக்கு பதில் மூணு. மூணையும் மூணையும் மல்டிப்ளை பண்ணால் என்னது ஒம்பது வருது. ஆனால் அங்கே மூணு தான் இருக்குது. அப்போ அதுவும் தப்பு, மூணும் வராது. ரைட்டா? அப்போ நாலு போட்டால் என்ன ஆயிரும்? நாலு நாலு, இங்கே நாலு போட்டால் நன்னாங்க பதினாறு, ஆறு தான் வரணும். அப்போ இங்கே நாலு வந்துக்குது, இதுவும் தப்பு, நாலும் வராது. அடுத்து அஞ்சு போடுங்க, அஞ்சு அஞ்சு அஞ்சு. ஸோ ஐயஞ்சு இருபத்தஞ்சி, அஞ்சு. ஓகேவா? அப்போ அஞ்சும் வருது. அப்போ இந்த என்ன பண்ணலாம், ஒன்று போடலாம். ரைட்டா? ஒன்று போடலாம், அஞ்சும் போடலாம். ரைட்டா? அதுக்கப்புறம் ஆறு போடுங்க. ஆறு இன்ட்டு ஆறு ஈக்குவல் டு ஸோ ஆறு, இங்கே ஒரு ஆறு போடணும், ஆறு ஆறு முப்பத்தாறு, ஆறு சரியாக போச்சு. அப்போ ஒன்றாவது ஆறும் ரைட்டு, ஆறுக்கும் என்னது ஈக்குவலாக வருது. ஏழு போடுங்க, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, அந்தாண்ட ஏழு போட்டால் ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது தான் வருது. ரைட்டா? அப்போ அதுவும் வராது. எட்டு போட்டால் எட்டு எட்டு அறுபத்தி நாலு வருது, அங்கே நம்ம எட்டு தான் போட்டிருக்கிறோம், அப்போ நாலு தான். ஓகேவா? அப்போ அதுவும் வராது. ஸோ ஒம்பது போட்டிங்கன்னா மூணு ஒம்பது போட்டிங்கன்னா என்னது ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று தான் வருது. ரைட்டா? அது வந்து வராது. புரியுதுங்களா இல்லையா? ஸோ நல்லா நான் சொல்கிறது நல்லா கேட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ ஏழு போட்டிங்கன்னா ஏழு ஏழு, இங்கேயும் ஒரு ஏழு வந்துடும். ஆனால் இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, அப்போ இங்கே ஒம்பது வந்துருக்கணும் லாஸ்ட் நம்பரு. ரைட்டா? வரல, அப்போ ஏழும் பொருந்தாது. இப்போ எட்டும் எட்டும் போட்டு இந்த பக்கம் ஒரு எட்டு போட்டிங்கன்னா என்ன ஆயிரும்? எட்டு எட்டு அறுபத்தி நாலு, ஆனால் இங்கே எட்டு இருக்குது. ரைட்டா? அப்போ இதுவும் வராது. இப்போ ஒம்பது ஒம்பது போட்டு இந்தாண்ட ஒரு ஒம்பது போட்டிங்கன்னா ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று. ஸோ ஃபஸ்ட் நம்பர் ஒன்று இருக்குது, அப்போ இங்கே ஒம்பது இருக்குது, இதுவும் வந்து என்ன செட் ஆகாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போட்டால் ரைட்டா, அதேமாதிரி அஞ்சு போடலாம், அதேமாதிரி ஆறு போடலாம். ரைட்டா? ஒன்று அஞ்சு ஆறு தான் வந்து பார்த்திங்கன்னா என்னது எந்த பக்கம் போட்டாலும் எல்லாமே கரெக்டாக வருது. ஓகேவா? அப்போ இந்த மூணு நம்பரில் ஒன்று தான் அந்த ஏவோட வேல்யூ பியோட வேல்யூவாக இருக்கும். ஓகேவா? அதை நம்ம இப்போ நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? எப்படி சால்வ் பண்ணலாம்? சால்வ் பண்ணுற பாருங்கள். Two A into one A equal to என்ன கொடுத்துருக்குறான்? Forty one A, forty one A. ரைட்டா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டூ இந்த ஏவுக்கு பதில் ஒன்று போட்டுக்கோங்க, இன்ட்டு இந்த ஒன்றுக்கு பதில் ஒன்று போட்டுக்கோங்க, அதேமாதிரி நாற்பத்தி ஒன்று இந்த ஏவுக்கு பதில் ஒன்று போட்டுக்கோங்க. ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போ இது ஓர் ஒன், இந்த ஒன்றையும் ஒன்றையும் பெருக்குன்னா இந்த ஃபஸ்ட் நம்பர் ஒன்று வந்துருச்சு. சரி, ரைட்டு, இந்த கண்டிஷன் ஃபில் பண்ணிடுச்சு. ஆனால் இந்த ரெண்டையும் பெருக்குனா இந்த ஆன்சர் வருமாங்கிறது இப்போ நம்ம பார்க்கணும். பார்க்கலாமா? ஒரு இருபத்தொன்று இருபத்தொன்று ஒரு இருபத்தொன்று இருபத்தொன்று. ஸோ இரநூத்தி நாப் இரநூத்தி முப்பத்தி ஒன்று தான் வரணும். இங்கே இரநூ நானூற்றி பதினொன்று வருது. அப்போ இது ஆன்சர் தப்பு. ஒன்றுங்கிற கண்டிஷன் வந்து ஃபில் பண்ணுச்சு, ஆனால் ரைட் சைடில் என்ன ரெண்டு சைடு இந்த லெஃப்ட் சைடு ரெண்டு நம்பரையும் பெருக்குனா ரைட் சைடு ஆன்சர் வரணும், வரல. ரைட்டா? அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி விட்டுறலாம். ஓகேவா? ரிஜெக்ட் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து பண்ணலாம் என்ன பண்ணுறோம், அது என்ன பண்ணலாம், ஏவுக்கு பதிலாக அஞ்சு போட்டு பார்க்கலாம். ரெண்டு இன்ட்டு அடுத்து அஞ்சு தானே நான் சொன்னேன், இன்ட்டு ஒன்று இன்ட்டு அஞ்சு ஈக்குவல் டு நாற்பத்தி ஒன்று அஞ்சு. ஸோ அஞ்சு அஞ்சு மல்டிப்ளை பண்ணால் ஐஞ்சு இருபத்தஞ்சு. ஸோ ஃபஸ்ட் நம்பர் அஞ்சு வருது, சரியாக போச்சு. இப்போ இது ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் இந்த ஆன்சர் வரணும். வந்தால் ஓகே. இருபத்தஞ்சி அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சி, ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி. ஓகேவா? ஸோ அஞ்சு ஏழு மூணு முந்நூற்றி எழுபத்தஞ்சி. ஸோ அப்போ இதுவும் என்னது வரல. ரைட்டா? ரெண்டு சைடும் ஈக்குவல் ஆகலை. ஓகேவா? இப்போ அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து இது நம்ம போட்டு பார்க்கலாம். ஏன்னா அது ஆறு, அப்போ ரெண்டு, இந்த ஏவுக்கு பதில் என்னது ஆறு இன்ட்டு ஒன்று, இந்த ஏவுக்கு பதில் ஆறு ஈக்குவல் டு நாற்பத்தி ஒன்று ஆறு. ரைட்டா? ஸோ இப்போ இதை ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. ஸோ ஃபஸ்ட் நம்பர் ஆறு வரணும். சரி சரி இது ஃபில் பண்ணிடுச்சு. இப்போ இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் ரைட் சைடு ஈக்குவலாக வரணும். ரைட்டா? இப்போ அதை பண்ணி பார்க்கலாமா? சரி பண்ணி பாருங்கள். ஆறு ஆறு முப்பத்தாறுக்கு ஆறு மீதி மூணு, ஆறு ரெண்டு பன்னெண்டு மூணு பதினஞ்சு. ஸோ ஓர் இருபத்தாறு இருபத்தாறு கூட்டினா ஆறு ஒன்று மீதி ஒன்று நாலு. ஸோ நானூற்றி பதினாறு வந்துருச்சு. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல ஏங்கிற இடத்துல என்ன தான் நம்ம போடணும்? ஆறு தான் போடணும். ரைட்டா? இப்போ ஏங்கிற இடத்துல என்னது? ஆறு தான் போடணும். ஓகேவா? ஸோ அதை இப்போ நம்ம இந்த இடத்துல எழுதி வச்சுக்கலாம். ஓகேவா? ஏ ஈக்குவல் டு என்னது? ஆறு. Okay, so A equal to ஆறுங்கிறத find out பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணோம்? பிங்கிறத பி கண்டுபிடிக்கலாம். பிக்கு அந்த ஈக்குவேஷன் என்ன கொடுத்துருக்காங்க? Two B into one B is equal to முப்பத்தி ஏழு பி. ஓகேவா? Two B two B into one B equal to முப்பத்தி ஏழு பி. ரைட்டா? இப்போ நம்ம பிக்கு என்ன பண்ணோம்? இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா ஃபைவா சிக்ஸாக தான் நம்ம போடணும். ரைட்டா? ஒன் போட்டு பாருங்கள். டூக்கு பிக்கு பதில் ஒன்று இன்ட்டு ஒன்று, பிக்கு பதில் மறுபடியும் ஒன்று ஈக்குவல் டு முப்பத்தேழு, பிக்கு பதில் ஒன்று. ஸோ ஓர் ஒன் ஒன்று, ஒன்றாம் நம்பரில் ஒன்று வந்துருச்சு. சரி ரைட்டு. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணால் என்ன வரணும்? ரைட் சைடில் வரணும். ரைட்டா? ஓர் இருபத்தொன்று இருபத்தொன்று ஓர் இருபத்தொன்று இருபத்தொன்று. ஸோ இரநூத்தி முப்பத்தொன்று தான் வருது. கண்டிப்பாக என்னது வரல. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணல. ரைட்டா? சரி, அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்? அஞ்சு போட்டு பார்க்கலாம் பிக்கு பதில். ஓகேவா? அஞ்சு போட்டு பண்ணால் என்ன அர்த்தம்? ரெண்டு அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு இன்ட்டு முப்பத்தேழு அஞ்சு சாரி ஈக்குவல் டு. ஓகேவா? ஸோ அஞ்சு இன்ட்டு அஞ்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சி. பாருங்கள் இங்கேயும் அஞ்சு வருது. சரி ஓகே. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணால் இந்த ஆன்சர் வரணும். மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாமா? இருபத்தஞ்சி அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சி, ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, அஞ்சு மூணு சரி அஞ்சு ஏழு மூணு முந்நூற்றி எழுபத்தஞ்சி வருதா? ரைட்டா? அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு தான் ஃபில் பண்ணுது. அப்போ பியோட ஆன்சர் என்னது? ஃபைவ். ஏவோட ஆன்சர் என்னது? சிக்ஸ்ன்னு நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். இப்போ அவன் கொஸ்டின் என்ன கேட்குறான்? ஏ ப்ளஸ் பிஐ காண்க. ரைட்டா? ஏ ப்ளஸ் பிஐ காண்க. இது ரெண்டையும் கூட்டி போனால் நம்மளுக்கு ஆன்சர் என்னது? பதினொன்று வருது. அவ்வளோதான். இதுதான் இதுக்கான ஆன்சர். ஸோ ஆப்ஷனில் இருக்குதான்னு பாருங்க. பாருங்கள், ஏ ஆப்ஷன்லேயே இருக்குது பதினொன்று. ஓகேவா? ஸோ ஏ ஆப்ஷன்லேயே இருக்குது. வெரி சிம்பிள். இதை நல்லா பார்த்துக்கோங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு நல்லா கான்செப்ட் நல்லா பாருங்கள். புரியலனா கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த சம்மெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பான், கேட்டால் முழிக்காதீங்க. இந்த சம்மே கண்டுபிடிக்க முடியாது. அவன் என்ன சொல்ல வரானே கண்டுபிடிக்க முடியாது. ஓகேவா? நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். Next sum is okay friends, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸு கொஞ்சம் கிளியராக இல்லை, அதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சரி ஓகே. இப்போ கொஷின் நல்லா படித்து பாருங்கள், புரியும். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இதெல்லாம். ஓகேவா? தியரி சம்ஸில். ஸோ ஒரு தேர்வில் ஒரு மாணவன் ஒவ்வொரு சரியான பதிலுக்கும் நாலு மதிப்பெண்கள். ஓகேவா? ஒவ்வொரு சரியான ப பதிலுக்கும் என்னது? நாலு மதிப்பெண்கள். சரி ரைட்டா? சரி, மேலும் ஒவ்வொரு தவறான பதிலுக்கும் ஒரு மதிப்பெண்கள்.
ரைட்டா? ஒரு மதிப்பெண்கள் இழக்கிறான். ஓகேவா? நாலு சரியாக சொன்னால் நாலு மதிப்பெண் வாங்குறான், தப்பாக சொன்னால் ஒரு மதிப்பெண்ணுமே குறையுது, வாங்கின மதிப்பெண்லேருந்து ஒரு மதிப்பெண்ணுமே குறையுது. ஸோ நெகட்டிவ் மார்க்கு. ரைட்டா? அவன் அறுபது கேள்விகளுக்கு பதில் எழுதி, ஸோ அப்போ அவன் டோட்டலாக எழுதுகிற கொஷின் எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறுபது. ரைட்டா? இப்போ இந்த அறுபது வச்சு தான் சம்மு போடணும். ரைட்டா? டோட்டலாக எழுதுகிற கொஷின் என்னது இது. இப்போ அவன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க் வாங்குறான், டோட்டல் மதிப்பெண். ஓகேவா? ஸோ டோட்டல் மார்க் எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஓகே, நூற்றி முப்பது. இதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. ரைட்டா? சரி, இப்போ என்ன கேட்குறான்? பெற்றால் அவன் சரியாக எழுதிய கேள்விகள் எத்தனைன்னு சொல்லி கேட்குறாங்க. ரைட்டா? அவன் சரியாக எழுதிய கேள்விகள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, சரியான எழுதிய கேள்விகள் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரைட்டா? சரியாக எழுதிய கேள்விகள் எத்தனை அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஃபஸ்ட்டு ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு? ஓகேவா? சரி, இப்போ அவர் பெற்ற மதிப்பெண்ணை எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஓகே, ஒருத்தர் ஒரு பெற்ற மதிப்பெண், ஓகேவா, அவருடைய வாங்கின ஸ்கோரு, ஓகேவா, மார்க் எப்படி இது பண்ணலான்னா சரியான சரியான கேள்வி, ஓகேவா, எத்தனை கேள்வி சரியாக எழுதியிருக்கிறாரு மைனஸ் எத்தனை கேள்வி தவறாக எழுதியிருக்கிறாரு, தவறான கேள்வி அதானே. ரைட்டா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கொஸ்டின் இருக்குது அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா தப்பாக இருபது எழுதியிருக்கிறாரு. ஸோ மொத்தம் எழுபது கொஸ்டின் இருக்குது, அதில் சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கொஸ்டின் எழுதியிருக்கிறாரு. ஓகேவா? இப்போ இருபது கொஸ்டின் என்ன பண்ணியிருக்கிறாரு? தப்பாக எழுதியிருக்கிறாரு. ரைட்டா? ஸோ அப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா என்னது மீதி அவர் பெற்ற மதிப்பெண்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பது. ஸோ அதுக்குள்ள வித்தியாசம் தான் வரும். புரியுதானன்ட்டு? இதுதான். ஓகேவா? சரியான கேள்வி என்னது, தப்பான கேள்வி என்னது. ரைட்டா? ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் நம்ம கால்குலேஷன் பண்ணணும். ஓகேவா? ஸோ பெற்ற மதிப்பெண்ங்கிறது அப்படி தான், சரியான மார்க்குக்கும் தவறான மார்க்குக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாங்குகிற மார்க்கு மார்க் நல்லாவே நம்மளுக்கு தெரியும். ரைட்டா? இப்போ நூறு மதிப்பெண்கள் நம்ம டெஸ்ட் எழுதுகிறோம். ரைட்டா? அதில் நம்ம வந்து டெய்லி மார்க் அமுச்சு விட்றோம். ரைட்டா? என்னது சரியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு எடுத்துடுறோம். அப்போ என்னது தப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு இருக்குது. ரைட்டா? தப்பாக வந்து அஞ்சு இருக்குது. அப்போ டோட்டல் நம்பர்லேருந்து என்னது சரியானது கழிச்சிட்டா என்ன ஆயிரும்? தப்பானது வந்துருச்சு. ரைட்டா? அதாவது டோட்டல் நம்பர்லேருந்து தப்பானது கழிச்சா என்ன ஆகிப்போச்சு? சரியானது வந்துருச்சு. ரைட்டா? அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? இப்போ எழுபது அப்படி இருக்குதுன்னா எழுபது டோட்டல் இருக்குதுன்னா அதுலேருந்து சரியானது ஐம்பது கழிச்சிட்டா மீதி என்னது? தப்பானது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. இது நம்ம நார்மலாக இருக்க வேண்டியது தான். நார்மல் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். இருந்தாலும் இந்த மாதிரி தியரி வடிவில் நம்மளுக்கு தெரியாது, அதை பார்த்துக்கோங்க. அப்போ பெற்ற மதிப்பெண் ஈக்குவல் டு சரியான கேள்விகள் மைனஸ் தவறான கேள்விகள். ரைட்டா? சரி, எத்தனை சரியான கேள்வி நான் எழுதணும்னு எனக்கு தெரியல. அவன் அதுதான் கேட்குறான், சரியாக எழுதிய கேள்விகள் தான் கேட்குறான். இப்போ எனக்கு சரியாக எழுதிய கேள்வியும் தெரியாது, தப்பாக எழுதின கேள்வியும் தெரியாது. ஆனால் அதுக்கு மதிப்பெண்கள் மட்டும் எனக்கு தெரியும். ரைட்டா? சரி, இப்போ நான் சரியாக எழுதின கேள்வி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்ன வச்சுக்கிறேன்.
என்ன பண்ணுறேன், சரியான கேள்வி என்ன பண்ணுறேன், நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ரைட்டா? இப்போ த த தப்பாக எழுதின கேள்வி நான் இதில் கண்டுபிடிச்சிடலாம். எப்படி? சரியாக வந்து பார்த்திங்கன்னா நான் எக்ஸ் எழுதிருக்கிறேன்னா தப்பு எவ்வளவு, டோட்டல் எவ்வளவு, அறுபது கேள்வி. அறுபது கேள்வியில் சரியாக எழுதின எக்ஸ் கேள்வி மைனஸ் பண்ணிட்டா மீதி என்ன நம்மளுக்கு தவறான கேள்வி, அதாவது அறுபது மைனஸ் எக்ஸ். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் தப்பாக எழுதின கேள்விகள். புரியுதானான்ட்டு? சரியாக எழுதுனது எக்ஸ் அப்படின்னா தப்பாக எழுதுனது அந்த டோட்டல்லேருந்து எக்ஸ் மார்க். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து கேள்வி நான் சரியாக எழுதிட்டேன், டோட்டல் வந்து அறுபது மார்க்கு. பத்து கேள்வி நான் சரியாக எழுதிட்டேன். அப்போ தப்பாக எழுதின கேள்வி என்னது, இந்த பத்து, இந்த அறுபதுலேருந்து பத்தை கழிச்சிட்டா மீதி இந்த ஐம்பத்தானே, இந்த அறுபதுலேருந்து மைனஸ் பத்தை கழிக்கணும். அதுதான் இந்த அறுபதுலேருந்து இந்த எக்ஸை கழிச்சிட்டேன். ரைட்டா? ஸோ அறுபது மைனஸ் எக்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் தப்பாக எழுதுனது. ரைட்டா? இதுதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சரியான கேள்வி எக்ஸு, இது தவறான கேள்வி என்னது, அறுபது மைனஸ் எக்ஸு. ரைட்டா? சரி, இப்போ வந்து இது கேள்வி தான், இது இதெல்லாம் எதனது கேள்வி. ஸோ இப்போ பாருங்கள், சரியாக எழுதிய கேள்வி. ஓகேவா? சரியாக எழுதின கேள்வி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸு. ஓகேவா? அதேமாதிரி தவறாக எழுதின கேள்வி வந்து பார்த்திங்கன்னா தவறான கேள்வி வந்து பார்த்திங்கன்னா என்னது, அறுபது மைனஸ் எக்ஸு. ரைட்டா? சரி, இப்போ சரியான, ஓகேவா, அடுத்தது பாருங்கள். இப்போ இதுக்கான மதிப்பெண் சரியாக எழுதுனது வந்து பார்த்திங்கன்னா அந்த சரியாக எழுதிய கேள்வி தான் எக்ஸுன்னு ஒழிய அந்த சரியாக எழுதின கேள்விக்கான மதிப்பெண் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்கு சரியாக எழுதிட்டா ஒரு கேள்விக்கு எத்தனை மதிப்பெண் சொல்லிக்கிறாங்க, நாலு. அப்போ இந்த எக்ஸோட பெருக்கணுமா என்னது, நாலு எக்ஸ். மதிப்பெண் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கு மார்க் வந்து பார்த்திங்கன்னா நாலு எக்ஸு. ரைட்டா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா தவறாக எழுதிட்டா தவறான கேள்வி தான் அறுபது மைனஸ் எக்ஸு. ஆனால் தவறாக எழுதிட்டா அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு மார்க் குறையுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அறுபது மைனஸ் எக்ஸு இன்ட்டு ஒன்று. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நாலால் மல்டிப்ளை பண்ணணும், இதை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றால் மல்டிப்ளை பண்ணணும். ரைட்டா? இப்படி வருது. ரைட்டா? இது எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. அறுபது மைனஸ் எக்ஸுங்கிறது தான் இதுக்கு ஆன்சரு. ஒன்றால் பெருக்கினாலும் அதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் எக்ஸு. ரைட்டா? இப்போ நான் வந்து ஒரு ஃபார்முலா சொல்லியிருந்தேன், பெற்ற மார்க்கு ஓகே ஈக்குவல் டு சரியான மதிப்பெண், சரியான கேள்விக்கான மதிப்பெண்கள் மைனஸ் தவறான கேள்விக்கான மதிப்பெண்கள். ரைட்டா? பெற்ற மார்க் எவ்வளோன்னு சொல்லியிருக்கிறாங்க, நூற்றி முப்பது மார்க் அவர் வாங்கியிருக்கிறாரு. ரைட்டா? இப்போ அப்படியே போடலாமா? நூற்றி முப்பது மைனஸ் சரியான கேள்விக்கான ஆன்சர், சரி சரியான கேள்விக்கான மதிப்பெண் என்னது, நாலு எக்ஸு. ரைட்டா? ஈக்குவல் டு நாலு எக்ஸு. ஸோ மைனஸ் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தான் நான் சொல்லியிருந்தேன். ஓகேவா? இப்போ தவறான கேள்விக்கான மதி மதிப்பெண் என்னது, அறுபது மைனஸ் எக்ஸு, அறுபது மைனஸ் எக்ஸு. ரைட்டா? இதை வந்து ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம், நாலு எக்ஸு இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற வெளியில் இருக்கிற மைனஸ் உள்ளார போச்சுன்னா மைனஸ் அறுபது, இது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகி போயிடும். எக்ஸு இங்கே நூற்றி முப்பது இருக்குது. ரைட்டா? இங்கே ஃபோர் எக்ஸு, இங்கே ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. ஸோ அப்போ அஞ்சு எக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ப்ளஸ் அறு மைனஸ் அறுபது அந்தாலும் முடிஞ்சால் இங்கே ப்ளஸ் அறுபதாயிரம். ஓகேவா? அப்போ நூற்றி தொண்ணூறு ஆயிடுச்சு. ஓகே, நூற்றி தொண்ணூறு. இப்போ என்ன பண்ணிக்கலாம், இந்த அஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அமுச்சுட்டுனா நேரம் வகுத்தல் கீழே வந்துடும். ரைட்டா? கீழே வந்துடும். இப்போ அடிச்சிங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு, மீதி நாலு. ஸோ எட்டு அஞ்சு நாற்பது. ஓகேவா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு. ஓகேவா? எக்ஸ் ஈக்குவல் என்னது முப்பத்தி எட்டு இருக்குதா பாருங்கள், ஆப்ஷன் பியில் இருக்கா? அவ்வளோதான். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் சரியாக எழுதின கேள்வி, ஓகேவா, அவர் சரியாக எழுதின கேள்வியில் எத்தனை பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு தான் அவர் சரியாக எழுதிருக்கிறார். இந்த ஃபார்முலா பார்த்துக்கோங்க. இந்த ஃபார்முலாவுக்கு தான் நான் இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷனும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். ரைட்டாக? புரிஞ்சிக்கிட்டால் இது ஒன்றுமே கிடையாது. புரியறதுக்கு மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க, மற்றபடி கால்குலேஷன்லாம் ஒன்றுமே கிடையாது. ரைட்டாக? பெற்ற மதிப்பெண்கள் ஈக்குவல் டு சரியான கேள்விக்கான மதிப்பெண்கள் மைனஸ் தவறான கேள்விக்கான மதிப்பெண்கள். ஓகேவா? சரியான கேள்வி எக்ஸு, சரியான கேள்விக்கான மதிப்பெண் நாலால் மல்டிப்ளை பண்ணிக்கணும், ஃபோர் எக்ஸு. இப்போ தவறான கேள்வி வந்து பார்த்திங்கன்னா அந்த டோட்டல்லேருந்து சரியான கேள்வி கழிச்சிடணும். டோட்டல் அறுபது மைனஸ் சரியான கேள்வி எக்ஸு, அறுபது மைனஸ் எக்ஸு. தவறான கேள்விக்கான மதிப்பெண்களை அதை ஒன்று ஒன்றால் மல்டிப்ளை பண்ணணும். ஒவ்வொன்றுக்கும் ஒன்று குறையுது. அப்போ அறுபது மைனஸ் எக்ஸ் இன்ட்டு ஒன்று. ஸோ ஒன்றால் மல்டிப்ளை பண்ணால் எதுவும் ஆக போகிறது அதுதான். ரைட்டா? அதை அப்படியே நான் இந்த ஃபார்முலாவில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணி நான் ஆன்சர் சொல்லிட்டேன். ஓகேவா? Very simple. Next one. சரி பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ அனலைஸ் பண்ண தெரியணும் செம்ம. ஓகேவா? இல்லைனா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ மாடுகளும் வாத்துகளும் உள்ள குழுவில் கால்களின் எண்ணிக்கையானது, ஓகேவா, அங்குள்ள தலைகளின் எண்ணிக்கையின் இரு மடங்கு இரு மடங்கை விட இருபத்தி நாலு அதிகம் எனில் அங்குள்ள மாடுகளின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடுகளின் எண்ணிக்கை இந்த பார்த்தீங்கன்னா இதை சொல்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாடு கவுனுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இந்த வாத்து டக்கு இருக்குது பார்த்திங்கன்னா, ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒய்ன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? மாடுகளின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸு, வாத்துகளின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒய்யு. ரைட்டா? சரி, கால்களின் எண்ணிக்கை இப்போ மா மாடுகளும் வாத்துகளும் உள்ள குழுவில் கால்களின் எண்ணிக்கையானது, ரைட்டா, கால்களின் எண்ணிக்கையானது அங்குள்ள தலைகளின், சரி இப்போ கால்கள்னு சொல்லி அது அதுக்கு அடுத்து படிச்சிக்கலாம். இப்போ கால்கள்னு சொல்லிட்டாங்க. இப்போ மாடு அப்படின்னா எத்தனை கால் இருக்கும்? நாலு கால் இருக்கும். அப்போ மாடுங்கிறது எக்ஸு. ஓகேவா? என்னது மாடு வந்து நம்ம எக்ஸ்னு வச்சுக்கிட்டா அதுக்கான கால் மொத்தம் எத்தனை பார்த்தீங்கன்னா நாலு எக்ஸ்னு வந்துடும். புரியுதா என்னன்ட்டு? இப்போ வாத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ன்னு வச்சுக்கிட்டா அதுக்கு கால் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கால். ஓகேவா? அப்போ ரெண்டு ஒய்ன்னு வந்துடும். ரைட்டா? கால்னு பார்க்கும்போது என்ன வரும்? ரெண்டு ஒய்ன்னு வந்துடும். இதுக்கு கால்னு பார்க்கும்போது நாலு எக்ஸ்னு வந்துடும். ஓகேவா? அப்போ மாடுகளின் கால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ்னு சொல்லி சொல்லிடணும். இந்த வாத்துகளின் கால்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்லிடணும்? டூ ஒய்ன்னு சொல்லிடணும். ஓகேவா? மாடு அப்படின்னா வெறும் எக்ஸு, அதனுடைய கால் அப்படிங்குள்ள நாலு எக்ஸு. வாத்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒய்யு, வாத்தினுடைய கால் அப்படிங்குள்ள டூ ஒய்யு, ரெண்டு கால் அப்படிங்கிறதுனால இப்படி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ரைட்டா? சரி, இதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மாடுகளும் வாத்துகளும் உள்ள குழுவில் கால்களின் எண்ணிக்கையானது அங்குள்ள தலைகளின், ரைட்டா, தலைகளின் எண்ணிக்கையின் இரு மடங்கை விட இருபத்தி நாலு அதிகம். ரைட்டா? இருபத்தி நாலு அதிகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ கால்களின் எண்ணிக்கையானது, ஓகேவா, அங்குள்ள தலைகளின் எண்ணிக்கையின் இரு மடங்கு. ரைட்டா? தலைனா என்ன அர்த்தம்? இந்த மாடு வாத்து தான். ஸோ மாடு வந்து என்னது? எக்ஸு, ஒரு ஒரு தலை தான் இருக்கும், ஒவ்வொன்றுக்குமே ஒரு தலை தான் இருக்கும். ஸோ அப்போ எக்ஸு, இது வந்து பார்த்திங்கன்னா ஒய், அதாவது அந்த பேரை அப்படியே நம்ம வச்சுக்க வேண்டியதான். ரைட்டா? இப்போ அதை தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை அப்படியே நம்ம ஒரு ஈக்குவேஷனில் நம்ம இப்போ ஃபார்ம் பண்ணோமா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ரைட்டா? மாடுகளும் வாத்துகளும் உள்ள ஒரு குழுவில் கால்களின் எண்ணிக்கையானது. ரைட்டா? கால்களின் எண்ணிக்கை என்னன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். இது வந்து நாலு எக்ஸ் சொல்லியிருக்கிறோம், இது டூ ஒய் சொல்லியிருக்கிறோம். ரைட்டா? அங்குள்ள தலைகளின் எண்ணிக்கையின் இரு மடங்கு. ரைட்டா? ஸோ அந்த மாடுகளும் வாத்துகளும் உள்ள குழுவில் கால்களின் எண்ணிக்கை, கால்களின் எண்ணிக்கைனா மாடோட கால் எத்தனை? நாலு எக்ஸு. இந்த வாத்தோட கால் எத்தனை? Two Y. ஓகேவா? இது ரெண்டையும் கூட்டினா ரைட்டா, அது எதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்குள்ள தலைகளின் எண்ணிக்கை. தலைனா யார்? மாடோட தலை எக்ஸு, அதேமாதிரி ஒய்யோட தலை என்னது? சாரி வாத்தோட தலை என்னது? ஒய். ஓகேவா? அந்த எண்ணிக்கை அது ரெண்டையும் கூட்டினா வரக்கூடிய ஆன்சரை விட என்னது? ரெண்டு மடங்கு. ரெண்டு மடங்கை விட எவ்வளோவா? இருபத்தி நாலு அதிகம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், இதுதான் ஃபார்மேஷனு. ரைட்டா? என்ன சொல்லிக்கிறாங்க? மாடுகளும் வாத்துகளும் உள்ள குழுவில் கால்களின் எண்ணிக்கை. கால் நல்லா சொல்லிட்டேன். ரைட்டா? மாடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸு, அதுக்கு வந்து நாலு கால், அப்போ நாலு எக்ஸு, அதான் இங்கே போட்டிருக்கிறேன். வாத்து வந்து பார்த்திங்கன்னா ஒய்ன்னு வச்சுக்கிட்டேன், அதுக்கு ரெண்டு கால், அதனால் ரெண்டு ஒய்ன்னு நான் மல்டிப்ளை பண்ணிட்டேன். ரைட்டா? ஸோ இது ரெண்டையும் கூட்டினா, ரைட்டா, எண்ணிக்கை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இது ரெண்டையும் கூட்டினா அங்குள்ள தலைகளின் எண்ணிக்கை. ஓகேவா? தலைகள்னால் யார்? மாடோட தலை, வாத்தோட தலை. ரைட்டா? மாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா மாடு வந்து எக்ஸு, அதுக்கு ஒரு தலை தான் இருக்கும். அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸை ஒன்றால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ எக் வெறும் எக்ஸ் மட்டும்தான், அதுதான் இங்கே வெறும் எக்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டேன். ரைட்டா? வெறும் வாத்து, வாத்துக்கு எத்தனை, வாத்து என்னென்னு வச்சுருக்கிறோம்? ஒய். வாத்துக்கு எத்தனை தலை இருக்கும்? ஒரு தலை இருக்கும். அப்போ ஒன்றால் பெருக்குன்னா ஒய் தான் ஆன்சர். அதனால தான் இங்கே மாடுக்கு எக்ஸும் மாட்டு தலைக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸும் இந்த வாத்தோட தலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒய்யும் நான் வச்சுக்கிட்டேன். ரைட்டா? அப்போ அந்த தலைகளின் எண்ணிக்கை எண்ணிக்கையின் இரு மடங்கு. அப்போ தலைகள் ரெண்டையும் என்ன பண்ணிக்கணும்? கூட்டிகிட்டு அதனோட இரு மடங்குன்னா என்ன பண்ணணும்? அதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிட்டோம். ரைட்டா? இரு மடங்கை விட இருபத்தி நாலு அதிகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டால் பெருக்கிறதுக்கு அப்புறமும் இருபத்தி நாலு கூட்டணும். அப்போ அப்படி கூட்டினா தான் இது ரெண்டும் சமம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ரைட்டா? இந்த இப்போ இது ரெண்டினுடைய கால்களும் இந்த தலையினுடைய ரெண்டு மடங்கின் இருபத்தி நாலு ம இருபத்தி நாலு கூட்டினா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்களும் இந்த தலைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் சம்மு போட்டிங்கன்னா நம்ம ஆன்சரை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? சம்மை புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். நாலு x plus two y equal to இந்த ரெண்டு உள்ளார கொண்டு வந்துருங்க, two x plus two y plus இருபத்தி நாலு. ரைட்டா? இப்போ நான் எல்லாத்தையுமே எல்லாத்தையும் ஒரு சைடு நம்ம இப்போ கொண்டு வரலாம். ரைட்டா? ஸோ இப்போ கொண்டு வந்தால் என்ன ஆயிரும்? நாலு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு ஒய்யு, இந்தாண்ட இருக்கிற ரெண்டு எக்ஸு இந்தாண்ட வந்துச்சுன்னா மைனஸ் ரெண்டு எக்ஸு, இந்த ப்ளஸ் ரெண்டு ஒய் இந்தாண்ட வந்துச்சுன்னா மைனஸு ரெண்டு ஒய் ஈக்குவல் டு அந்த இருபத்தி நாலு அப்படியே வச்சுக்கோங்க நம்பராக. இந்த மைனஸ் டூ ஒய்க்கும் ப்ளஸ் டூ ஒய்க்கும் கேன்சல் ஆகி போச்சு. இங்கே நாலு எக்ஸில் ரெண்டு எக்ஸ் போச்சுன்னா மீதி என்னது? ரெண்டு எக்ஸு. ஓகேவா? ஸோ ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு ரைட் சைடு என்ன இருக்குது? சாரி, ரைட் சைடு என்ன இருக்குது? இது இருபத்தி நாலு அப்படியே இருக்குது. இதை வச்சு சால்வ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் என்னது? வகுத்துக்கு வந்துடும். ஸோ அடிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. ஸோ பன்னெண்டு. எக்ஸ் ஈக்குவல் என்னது? பன்னெண்டு. எக்ஸுங்கிறது என்னது? மாடு. ஓகேவா? மாடு அதனுடைய தலை வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தலை தான் இருக்கும். ஸோ அப்போ அதனுடைய தலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாடுன்னு சொல்லி கேட்டாலும் சரி, அதனுடைய தலைன்னு கேட்டாலும் சரி, என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு. ஓகேவா? ஸோ அவன் என்ன கொஸ்டின் கேட்குறான் எனில் அங்குள்ள மாடுகளின் எண்ணிக்கை அதன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தான். ஓகேவா? அங்குள்ள மாடுகளின் எண்ணிக்கை என்னது? பன்னெண்டு. வெரி சிம்பிள், உட்காந்து பாருங்கள், கண்டிப்பாக புரியலனா கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா?